இந்த வேர்டு வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அபிஷியலா டிக்ஷனரியிலே சேர்த்துட்டதா நான் கேள்விப்பட்டேன்.
ஆ.
உண்மையா இல்லையான்னு தெரியல. இந்த வேர்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பட் அதுக்கான அர்த்தம் வந்து நீங்க சொல்லுங்க.
என்னது?
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு word, Situationship.
ம். Situationship.
Situation
Situationship.
Situationship.
Okay. Friendship தெரியும். ரிலேஷன்ஷிப் தெரியும். இந்த 2 சிச்சுவேஷன்க்கு நடுவுல ஏதாவது இருந்தா அது சிச்சுவேஷன்ஷிப்பா?
பரவாயில்லையே, கொஞ்சம் நல்லாவே யோசிக்கிறீங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட அதுதான்.
ஆ, ஆ,
என்ன சொல்றது, இப்போ சிச்சுவேஷன்ஷிப்னு வந்து இந்த ஜென்சி மக்கள் வந்து ஒண்ணு ஃபாலோ பண்றாங்க.
ஆ.
இப்ப நமக்கெல்லாம் தெரிஞ்சது என்னது? உமக்கு தெரிஞ்ச ரிலேஷன்ஷிப் எத்தனை? ரெண்டே ரெண்டு தான்.
ரிலேஷன்ஷிப் தாங்க. அவ்வளவுதான்.
இல்ல, அதுலயே என்ன ரெண்டு? ஒண்ணு லவ், இன்னொன்னு ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆமா. ஃப்ரெண்ட்ஷிப்.
அவ்வளவுதான் நமக்கு தெரியும்.
ஆமா.
எதர் லவ், ஃப்ரெண்ட்ஷிப். அதுலயே இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட ஒத்துக்க மாட்டாங்க நம்ம ஆட்கள்லாம்.
ம்ஹ்ம். முடியவே முடியாது.
டேய் லவ் தானே
ஆ, ஆமா.
அப்படின்றாங்க.
இல்லன்னா 3வது ஒண்ணு இருக்கு, பிரேக்கப்.
சோ இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து அந்த சிச்சுவேஷன்ஷிப்ங்கிறது ஒரு ரிலேஷன்ஷிப். அதுல வந்து கப்புள் மாதிரி இருப்பாங்க, ஆனா கப்புள் இல்ல. இருக்கு ஆனா இல்ல, அந்த மாதிரி.
ஆனா இல்ல. இது வந்து எப்படின்னா நம்ப விவேக்கோட அந்த இது மாரி டயலாக் மாரி இது என்ன பிக்கப், டிராப், எஸ்கேப் அந்த மாரியும் கிடையாதா இது?
இல்ல, டிராப்பே பண்ண மாட்டாங்க. இப்ப வந்து டெய்லி டேட் வெளியே போவாங்க, ஹேங் அவுட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம். ஆ.
ஆனா வந்து அவங்க ரெண்டு பேரும் லவ் கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடையாது.
ஆஹ. ஆ.
லவ்வுக்கு கொஞ்சம் கீழே, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு கொஞ்சம் மேல.
கீழ. ஃப்ரெண்ட்ஷிப்க்கு கொஞ்சம் ஐயோ! என்னால முடியலடா சாமி.